Jai Sairam, Jai Guru Deva Datta. Akkalkot Sri Swami Samartha Leelamrutham அத்தியாயம் 9. ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் மர்மமான முறையில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளுதல். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் ஸ்ரீ தத்தாத்ரேயரின் மூன்றாவது கலியுக அவதாரம். அவர் நான்காவது அவதாரமாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டாலும் வருடங்களை கணக்கில் கொண்டால் ஸ்ரீ மாணிக் பிரபு மூன்றாவது அவதாரம். ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியே மீண்டும் அவதரித்திருப்பதாக கூறப்படுகிறது. ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி கானகாப்பூரை விட்டு கிளம்பி ஸ்ரீசைலத்தில் உள்ள கதலி வனத்துக்கு சென்றதாக நாம் முந்தைய அத்தியாயத்தில் பார்த்தோம். சில வருடங்களுக்கு பிறகு அவர் இமயமலையில் உள்ள பத்திரிக்கு சென்றார். அங்கு அவர் சமாதி நிலையில் இருந்தார். அவர் 300 வருடங்களுக்கு சமாதி நிலையில் இருந்ததாக அவருடைய பக்தர்கள் கூறுகின்றனர். ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியின் உடலை சுற்றி ஒரு பெரிய புற்று உருவானது. பின்னர் அவருக்கு என்னவானது என்பது யாருக்கும் தெரியாது. பல வருடங்களுக்கு பிறகு ஒரு விறகு வெட்டியின் கோடாரி தற்செயலாக அந்த புற்றின் மீது விழுந்துவிட்டது. அந்த கோடாரியின் மீது இரத்தக்கரை இருப்பதைக் கண்ட விறகு வெட்டி அதிர்ச்சி அடைந்தான். என்ன ஒரு அதிசயம்! அந்த புற்றினுள் ஒரு யோகி தவம் செய்து கொண்டிருந்தார். அந்த யோகி சமாதி நிலையில் இருந்து எழுந்து தன் கண்களை மெதுவாக திறந்து பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த விறகு வெட்டியை பார்த்தார். அந்த யோகி அன்போடு மெதுவாக அவனிடம் பேசத் துவங்கினார். குழந்தாய், நடந்தவைகளை எண்ணி நீ வருத்தப்படாதே. நான் இந்த உலகத்தில் மீண்டும் தோன்றி என் பணிகளை துவக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதுதான் கடவுளின் விருப்பம் என்றார். ஒரு சிலர் இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஸ்ரீசைலத்தில் உள்ள கதலிவனத்தில்தான் நடைபெற்றது என்றும், ஸ்ரீ சுவாமிகள் புற்றிலிருந்து வெளியே வந்த பின்னர் மற்ற இடங்களுக்கு பயணித்தார் என்றும் கூறுகின்றனர். ஆனால் இதில் எது சரி என்பதை நாம் யோசிப்பது அல்லது விவாதிப்பது தேவையற்றது. புற்றிலிருந்து வெளியே வந்தது ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அல்ல, அது இன்னொரு அவதாரமான ஸ்ரீ சுவாமி சமர்த்தர். கோடாரி விழுந்ததால் ஏற்பட்ட காயத்தின் தழும்பு அவர் தொடையில் இருப்பதை ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பல பக்தர்கள் கவனித்துள்ளனர்.
இமயமலையில் உள்ள பல குகைகளில் இன்றும் பல யோகிகள் தவம் செய்து கொண்டிருப்பதாக பல நூல்கள் வாயிலாக நாம் அறிந்திருக்கிறோம். இன்றும் பல யோகிகள் தங்கள் சிஷ்ய கூட்டங்களுடன் வயதுகளை கடந்து சமாதி நிலையில் அங்கு இருக்கின்றனர். ஸ்ரீ சுவாமி சமர்த்தரும் எறும்பு புற்றிலிருந்து வெளியே வந்தவுடன் தன் சுற்றுப்பயணத்தை கிபி 1758 இமயமலையில் உள்ள பல்வேறு பகுதிகளில் துவங்கினார். பின்னர் மற்ற இடங்களுக்கு சென்றார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் வரலாற்றை எழுதிய பலருக்கும் அவரின் இளமை காலங்கள் பற்றி தெரியாது. ஆனால் அவருடைய முக்கியமான சீடர்களில் ஒருவரான சுவாமி சுத மகராஜ் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் கிருஷ்ணரைப் போல 8 வயது சிறுவனாக செலிகெடா, உத்தரப்பிரதேசம் என்னும் இடத்தில் முதலில் தோன்றினார் என்றார். இது நடைபெற்ற வருடம் கிபி 1149 என்று கணித்துள்ளனர். செலிகெடாவில் ஸ்ரீ சுவாமியின் வெளிப்பாடு பின் வருமாறு நிகழ்ந்தது என்று கூறப்படுகிறது. ஹஸ்தினாபுரம், பஞ்சாப் என்னும் ஊருக்கு அருகில் செலிகெடா என்ற கிராமம் இருக்கிறது. அங்கு விஜய் சிங் என்கின்ற குழந்தையுடன் கோலி விளையாட ஸ்ரீ சுவாமிகள் பூமியை பிளந்து கொண்டு 8 வயது சிறுவனாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார். இந்த நிகழ்ச்சி சித்திரை மாதம் சுத்த துவாதசி அன்று நடைபெற்றதால் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளை ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பிரகிருதி தினம், வெளிப்பாடு தினம் என்று கொண்டாடப்படுகிறது. பல காலங்களுக்கு முன்னர் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை எப்படி நம்புவது என்கின்ற சந்தேகம் எழுந்தபோது ஸ்ரீ சுவாமி சமர்த்தரே இதை உண்மை என்று நிரூபித்தார். ஒரு நாள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் சுத மகராஜை அழைத்து தன் அருகில் அமருமாறு கூறினார். இனி உன் குடும்ப பொறுப்புகளை விட்டுவிட்டு என்னுடைய புகழை பரப்ப வேண்டியதுதான் உன் பணி என்று கூறியவுடன் சுவாமி சுத மகராஜுக்கு கண்ணீர் பொங்கி வழிந்தது. உடனே ஸ்ரீ சுவாமி அவரிடம், என்ன அழுகிறாயா? பார், எனக்கு எவ்வளவு பெரிய வயிறு இருக்கிறது, உன் கையை இங்கு வை என்று கூறியவுடன் அவருக்கு தன் பூர்வ ஜென்மங்கள் அனைத்தும் நினைவுக்கு வந்தன. விஜய் சிங் வேறு யாருமல்ல, சுவாமி சுத மகராஜ் தான் என்கின்ற உண்மை அன்று ஸ்ரீ சுவாமிகளே அவருக்கு உணர்த்தினார்.
அகமது நகரை சேர்ந்த நானா ரேக்கி என்கின்ற ஜோதிடர் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் ஜாதகத்தை அவருடைய கைரேகையை பார்த்து கணித்துள்ளார். அதை ஸ்ரீ சுவாமிகளே சரியான கணிப்பு என்று அங்கீகரித்துள்ளார். சுத மகராஜ் நானா ரேகியை அக்கல்கோட்டுக்கு அழைத்து வந்தார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் தன் ஜாதகத்தை கணிக்குமாறு அவரிடம் கூறினார். நானா ஜாதகத்தை சில நாட்களில் கணித்து ஸ்ரீ சுவாமிகளிடம் சமர்ப்பணம் செய்தார். அச்சமயத்தில் அங்கு பஜனை நடைபெற்று கொண்டிருந்தது. ஸ்ரீ சுவாமிகள் அந்த ஜாதகத்தை வாங்கி பூக்கூடையில் தூக்கி எறிந்தார். பஜனை முடிந்தவுடன் ஒரு பக்தரிடம் ஜாதகத்தை கொண்டு வரும்படி கூறினார். அப்போது அதன் மீது சந்தனம் குங்குமம் வைக்கப்பட்டு அட்சதைகள், துளசி பூக்கள் தோன்றியிருந்தன. அதை வாங்கி பார்த்த ஸ்ரீ சுவாமிகள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து நானாவின் வலது கையின் மீது தன் கரத்தால் ஓங்கி அடித்தார். அதில் விஷ்ணு பாதம் மற்றும் ஆத்மலிங்கத்தின் குறிகள் தோன்றின. அவை நானாவின் கடைசி காலம் வரை மறையாமல் அப்படியே இருந்தன. ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் ஜாதகம் கணிக்கப்பட்டிருந்தாலும் அவர் பிறந்த இடமோ பெற்றோர்கள் பற்றிய விவரங்களோ அவருடைய உண்மையான பெயரோ யாருக்கும் தெரியாது. எவரால் தான் பிறப்பற்ற ஒருவரின் பிறப்பை கண்டுபிடிக்க முடியும்? பின் நாட்களில் கூட அவர் தன் உண்மையான பெயர், வயது, பெற்றோர்கள் பற்றி விவரமாக கூறியதில்லை. ஸ்ரீ சுவாமியின் வயதை கூட யாராலும் சரியாக கூற முடியவில்லை. அவருக்கு 300 வயதுக்கு மேல் இருக்கலாம் என்று ஊகிக்கின்றனர். அதனால் அவர் புராண புருஷர் என்று அழைக்கப்படுகிறார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் ஒரு அவதூதர். அதாவது அவதூதர் ஆன்மீகத்தில் மிகவும் உயர்ந்த நிலையில் இருப்பவர். அவர்கள் அனைத்து படைப்புகள் மீதும் எந்தவித பேதமும் இன்றி அன்பை பொழிவர். அவர்களுடைய சிறு தொடுதல் கூட பல மாற்றங்களை உருவாக்கும். பகவத்கீதையில் கூட அவர்களை பற்றி உயர்வாக கூறப்பட்டுள்ளது. மகா யோகி, ஞானி, அனைத்து சக்திகளையும் தன்னுள் கொண்டவர். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் ஸ்ரீ தத்தாத்ரேயரின் அவதாரம் என்பதால் அனைத்து விதமான தெய்வீக குணங்களையும் தன்னுள் கொண்டிருந்தார். ஒருமுறை வெளிநாட்டவர் பார்சி ஒருவர் வேலை நிமித்தமாக கொல்கத்தாவிலிருந்து மும்பைக்கு வந்திருந்தார். அவர் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் புகழை கேள்விப்பட்டு அவரை தரிசனம் செய்வதற்காக அக்கல்கோட்டிற்கு வந்திருந்தார்.
அவர் ஸ்ரீ சுவாமிகளை சந்தித்து பல விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலில் வந்திருந்தார். ஆனால் ஸ்ரீ சுவாமிகளை பார்த்தவுடன் அவர் பேச்சற்று அவர் முகத்தையே பார்த்து கொண்டே இருந்தார். யார்தான் அந்த தேஜஸ்வினியின் முகத்திலிருந்து தங்கள் பார்வையை அகற்ற முடியும்? சில நிமிடங்களுக்கு பின்னர் அவர் ஸ்ரீ சுவாமிகளிடம், நீங்கள் எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு ஸ்ரீ சுவாமிகள் அவரிடம், நான் முதலில் கதலி வனத்திலிருந்து என் பயணத்தை துவங்கினேன். நான் பின்னர் பல இடங்கள் சுற்றித் திரிந்தபோது கொல்கத்தா போன்ற இடங்களுக்கு சென்றேன். அங்கிருந்த காளியை தரிசனம் செய்தேன். பின்னர் கங்கை கரையோரம் உள்ள ஹரித்வார், கேதார், கங்கோத்ரி, பத்ரி, துவாரகா, அயோத்தியா போன்ற இடங்களில் சஞ்சாரம் செய்துவிட்டு கோதாவரி நதிக்கரையை வந்தடைந்தேன். சில நாட்கள் மங்கள்வேடாவிலும் சில நாட்கள் ஹைதராபாத்திலும் தங்கியிருந்தேன். பின்னர் பண்டரிபுரம், பேகம்பூர் மற்றும் மோகோல் ஆகிய இடங்களுக்கு சென்றேன். இந்த இடங்களிலெல்லாம் சில வருடங்கள் வாசம் செய்த பின்னர் அக்கல்கோட் வந்தடைந்தேன். இங்கு வந்தடைந்த பின்னர் நான் எங்கும் செல்லவில்லை என்று கூறினார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் தெய்வீக தோற்றத்தை பற்றி யார்தான் விவரிக்க முடியும்? அனைத்து வார்த்தைகளும் செயலற்று போகும். மனிதனின் எல்லாவித முயற்சிகளும் தோல்வி அடைந்துவிடும். மிகவும் முயற்சி செய்தால் அவருடைய வெளிப்புற தோற்றத்தை மட்டுமே விவரிக்க இயலும் அல்லது மேலோட்டமாக மட்டுமே கூறலாம். அவருக்குள் பொதிந்திருக்கும் மகிமைகளை நம் சாதாரண கண்கள் எப்போதாவது உணரும். மனித கண்களுக்கு அவை திகைப்பூட்டும் விதமாகவே அமைந்திருக்கும். அவருடைய அசாதாரணமான குணங்கள், வினோதமான வழிமுறைகள் மற்றும் விசித்திரமான பழக்கங்கள், அவருடைய பேச்சு, செயல் ஆகியவை அவர் ஒரு பித்தனோ என்பது போல தோன்ற வைக்கும். ஆனால் இவை அனைத்தும் ஒரு அவதூதருடைய பண்புகள். அவர்கள் நம்மை போல் இந்த பூமிக்கு தொடர்புடைய வஸ்துக்களுக்கு தொடர்பான சமநிலையில் இல்லாமல் எப்போதும் வேறொரு நிலையில் நிலைத்திருப்பார்கள். அவர்களுடைய செயல்களுக்கு சரியான அர்த்தம் கற்பிப்பதும் அவற்றை பற்றி பேசுவதும் எளிதான காரியம் அல்ல. அவர்களுடைய நெருங்கிய சீடர்கள் அப்பேச்சுக்களுக்கும் சைகைகளுக்கும் சில அர்த்தங்கள் கூறினாலும் அவை அவர்களின் அனுமானம்தான். சுவாமி சமர்த்தர் தான் கூறியவைகளுக்கு விளக்கங்கள் அளித்ததே இல்லை. அதை பற்றி அவர் கவலைப்பட்டதும் இல்லை. ஆன்மீகத்தில் நல்ல முன்னேற்றம் அடைந்தவர்கள் கூட அவர் கூறுவதை மிகவும் அரிதாகத்தான் புரிந்து கொள்வர்.
ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் மகிமைகள் நிறைந்த சூரியனைப் போல தோன்றினார். அவருடைய முக்கியமான சீடர்களுள் ஒருவரான மாதவ சாஸ்திரி அவரை கீழ்வரும் கவிதையால் விவரிக்கிறார். பிறப்பற்றவரே, இல்லாத இடத்திலிருந்து வெளியானவரே, சூரியனைப் போல அற்புதமானவரே, கடவுள்களால் போற்றப்படுபவரே, அழகான உடலும் ஒளி பொருந்திய கண்களும் கொண்டவரே, கருணை நிறைந்தவரே, பௌர்ணமி நிலவைப் போல முகமுடையவரே, முழங்காலுக்கு கீழ்வரை நீளமான கைகள் கொண்டவரே, இடுப்பில் கௌபீனம் மட்டும் அணிந்தவரே, வாழைத்தண்டை போல மிருதுவான தொடைகள் உடையவரே, தாமரை போல மிருதுவான பாதங்கள் உடையவரே என்று பலவாறு அழகாக வர்ணிக்கிறார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய முகம் எப்போதும் தேஜஸுடன் காணப்படும். பேரின்ப நிலையே முற்றும் உணர்ந்த ஆத்மாக்களின் தனித்துவமான அடையாளம். அவருடைய முகத்தை சுற்றி எப்போதும் ஒளிவட்டம் சூழ்ந்திருக்கும். அந்த ஒளிதான் அவருடைய தெய்வீக ஆற்றல். அவர் முதன் முதலில் தோன்றும் போதே வயது அதிகமானவராக இருந்தாலும் இளமையாகத்தான் தோற்றமளிப்பார். அவர் எப்போதும் பிரகாசத்தோடும் மகிழ்ச்சியோடும் மலர்ச்சியோடும் காணப்பட்டார். அவருடைய உடலில் சுருக்கங்களே இருக்காது. அவர் ஆஜானுபாகுவாக 6 அடிக்கு மேல் உயரத்துடன் இருப்பார். அவர் பரந்த தோள்களுடன் அழகு நிறைந்தவராகவும் கோதுமை நிறத்தில் இருப்பார். அவருக்கு பெரிய காதுகள், காதுகளின் மடல்கள் மிகவும் மெல்லியதாகவும் அசையும் போது காற்று வேகமாக வீசும் போதும் அவையும் சேர்ந்து அசையும். கணபதியைப் போன்றே இவருக்கு பெரிய வயிறு இருக்கும். அவருடைய நெற்றி அகலமாகவும் புருவங்கள் நரைத்தும் காணப்படும். அவருடைய கண்கள் நம் ஆத்மாவை துளைப்பது போல் தீர்க்கமாக இருக்கும். நம் அனைவருடைய எண்ணங்களும் அவருக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். அவருடைய ஒளி பொருந்திய கண்கள் நிறை பேரறிவு நிறைந்தது. அவருடைய முழு உருவமும் தனித்துவமான கம்பீரமான பிரமிப்பூட்டும் வகையில் இருக்கும். அவர் நடக்கும்போது மிகவும் வேகமான அடிகள் எடுத்து வைப்பார். அதனால் அவருடைய வேகத்திற்கு எவராலும் ஈடுகட்ட முடியாது. அவருடைய தோற்றத்தை பார்த்து அவர் ஒரு புராண புருஷர் என்றோ பண்டைய காலத்து முனிவர் என்றோ மகா முனிவர் என்றோ கூறத்தான் முடியுமா என்ன?
அவர் நெற்றியில் எப்போதும் சந்தன திலகம் இருக்கும். அவர் எப்போதும் கௌபீனம் கோவணம் மட்டுமே அணிந்து கொண்டிருப்பார். அவருடைய பற்கள் வரிசையாக இருக்கும். அவர் துளசி மற்றும் ருத்ராட்ச மாலைகளை சூட்டிக்கொண்டு ரத்தினம் பதித்த காதணிகள் அணிந்து கொண்டிருப்பார். அவர் எவருக்கும் புரியாத சக்தி வாய்ந்த மந்திரங்களை முணுமுணுத்து கொண்டே இருப்பார் அல்லது ஒரு சில வார்த்தைகள் மட்டுமே பேசுவார். அவர் தன் பக்தர்களை கெட்ட வார்த்தைகளால் வசைப்பாடுவது வழக்கம். உண்மையில் அது அவருடைய மகா ஆசீர்வாதம். ஹிந்து, முஸ்லிம், பார்சிகள் மற்றும் கிறித்துவ மதம் போன்ற அனைத்து மதத்தவர்களும் அவர் பால் ஈர்க்கப்பட்டனர். அதேபோல் அவரும் கோவில்களுக்கும் மடங்களுக்கும் செல்வது போலவே மசூதிக்கும் செல்வார். அவரை காணும் பேரதிர்ஷ்டம் கொண்ட பக்தர்கள் அவரை பல்வேறு விதத்திலும் தோரணைகளிலும், அதாவது மரத்தடியில் அமர்ந்தவாறு, வேலி அருகில் படுத்தவாறு, கோவிலுக்குள் அல்லது ஆற்றங்கரை ஓரமாக தரிசனம் பெற்றுள்ளனர். எப்படி இருப்பினும் அவருடைய தோற்றம் கம்பீரமாக மதிப்பு மிக்க வகையில் இருக்கும். அவரை முதன் முறையாக தரிசிப்பவர்களால் கூட அவருடைய உயர்ந்த ஆன்மீக நிலையை உணர்ந்து கொள்ள முடியும். அவர் தன் இஷ்டம் போல் இனிமையாக பேசுவார். அவருடைய வார்த்தைகள் இனிமை பொருந்தியதாகவும் சில சமயம் மிகவும் கெட்ட வார்த்தைகள் நிறைந்ததாகவும் இருக்கும். அவருடைய முகம் கருணை, அன்பு மற்றும் இரக்கம் நிறைந்ததாக இருக்கும். சில சமயம் நரசிம்மரை போல கோபமான உருவத்தோடும் இருப்பார். அவருடைய உணர்ச்சிகள் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். அவருடைய செயல்கள் அல்லது வார்த்தைகள் அல்லது நடவடிக்கைகள் ஆகியவற்றை மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா இல்லையா என்பதை பற்றி அவர் கவலைப்பட்டதே இல்லை. அவர் எப்போதும் தன்னுடைய உலகத்தில் குழந்தை போலவே இருப்பார். உலகியல் வாழ்க்கையில் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் மக்களை காப்பதிலேயே அவருடைய கவனம் இருக்கும். அவருடைய அவதாரம் தத்த சம்பிரதாயத்துடன் தொடர்புள்ளதால் அவருடைய அவதாரமும் அதன் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காகவும் மனித நலனுக்காகவும் நிகழ்ந்தது. ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் திருவுருவ படங்களை பார்த்தால் அதில் அவர் தன் கையில் ஒரு கோழிக்குண்டை வைத்திருப்பார். பிரம்மாண்டம் முழுவதும் தன் கையுக்குள் அடக்கம் என்பதையும் தன்னால் முடியாதது எதுவும் இல்லை என்பதையும் உணர்த்துவதாக இத்தோற்றம் உள்ளது.
ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் சமாதி நிலையிலிருந்து வெளியே வந்த பின்னர் வடக்கிலிருந்து தெற்கு வரை அனைத்து இடங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இமயமலையிலிருந்து கன்னியாகுமரி வரை. அவருடைய பயண விவரங்கள் யாருக்கும் சரியாக தெரியாது. அவர் ஒரே நேரத்தில் பல இடங்களில் தோன்றினார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தில் சில பகுதிகளை எவரும் பதிவிடாமல் விட்டது நம்முடைய துரதிர்ஷ்டம். அந்த பயண நேரங்களில் அவரை பார்த்த சில பக்தர்கள் சில குறிப்புகள் அளித்துள்ளனர். அப்போது அவருடைய பெயர் சுவாமி சமர்த்தர் என்று இல்லை. அவரை சிலர் சஞ்சல் பாரதி, அதாவது அலைந்து கொண்டிருக்கும் சுவாமி அல்லது நரசிம்ம பாரதி என்று கூறுவர். அவர் எங்கு சென்றாலும் அவருடைய ஆஜானுபாகுவான தோற்றத்தினாலும் தனித்துவமான குணங்களினாலும் அவருடைய தெய்வீக சக்திகளினாலும் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வார். ஸ்ரீ சுவாமி பல இடங்களில் அலைந்தபோது நடைபெற்ற சுவையான லீலைகளை நாம் வரும் அத்தியாயங்களில் படித்து ரசிக்கலாம். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.